திருத்தணிஅருகேகனகம்மாசத்திரம்பஜார் பகுதியில் எச்.டி.எஃப்.சி தனியார் ஏ டி எம் திடீரென்று தீப்பற்றி எரிந்தது. அருகில் இருந்த கடைகள் மூடிவிட்டு வியாபாரிகள், பொதுமக்கள் தப்பி ஓட்டம். பஜார் பகுதியில் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா கனகம்மாசத்திரம் ஊராட்சி பஜார் பகுதியில் பச்சை பாண்டியன் நாடார் என்பவருடைய கட்டிடம் உள்ளது. இதில் எச்.டி.எஃப்.சி தனியார் வங்கியின் ஏ டி எம் பல ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகிறது. சில நாட்களுக்கு முன்புதான் பத்து லட்சம் வரை இந்த ஏ டி எம்மில் வங்கி ஊழியர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வைத்தனர். இந்நிலையில் இந்த ஏ டி எம் திடீரென்று தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இதனால் அருகிலிருந்த கடைகள் அனைத்தும் மூடிவிட்டு மற்றும் அங்கிருந்த பொதுமக்களும் அனைவரும் தப்பி ஓடிவிட்டனர். கொழுந்துவிட்டு எரிந்த தீ இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த கனகம்மாசத்திரம் போலீசார் அந்த பகுதி வழியாக யாரும் நெருங்கி செல்ல விடாமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கொழுந்துவிட்டு எரிந்த ஏ டி எம் மையத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. சம்பவ இடத்துக்கு உரிய நேரத்தில் தீயணைப்பு படை வாகனம் தீயை அணைக்க வரவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தீ மற்ற கட்டடங்கள் பரவி இருந்ததால் பெரிய விபத்து ஏற்பட்டு இருக்கும், அசம்பாவிதங்கள் பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கும் என்று பொதுமக்கள் வேதனையுடன் குற்றம் சாட்டை முன்வைத்தனர். சம்பவ இடத்தில் மின்சாரத்துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் உள்ள மின்சாரத்தை அணைத்ததன் காரணமாக பெரிய விபத்து தடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தீப்பற்றியதற்கான காரணம் மின்சார குளறுபடியா அல்லது மர்ம நபர்கள் யாராவது தீ விபத்துக்கு காரணமா என்று பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த ஏ டி எம் மையத்தில் இருந்த கண்காணிப்பு கேமரா, ஏ டி எம் உள்ளே இருந்த பணம் அனைத்தும் எரிந்து விட்டதா என்று வங்கி அதிகாரிகள் வந்த பிறகுதான் முழு விவரம் தெரியவரும் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.